அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi சீரியலில் வந்து விகா ஃபேன்ஸு கேட்டுக்கொண்டதின் பேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான விஷயம் பண்ணாங்க. என்ன அப்படின்னா தீபாவளி செலிப்ரேஷன். அவ்வளோ அழகாக வந்து தீபாவளி செலிப்ரேஷனை வந்து சூப்பராக வந்து கொண்டாடினாங்க. எல்லா சீரியல்லுமே வந்து எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னா பட்டாசு போட்டு அப்படியே ஒரு இதாக முடிச்சிருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரலாக வந்து கையில் காயப்படுது, நீ வெடி, நீ அப்படி பண்ணு, நீ இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அன்பெல்லாம் வந்து தூக்கி போட்டார் பாருங்க பட்டாசை. அது செம்மையாக இருந்தது. கங்கா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அது சூப்பராக இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் வந்து செம்மையாக வந்து பண்ணியிருந்தாங்க. நம்ம வீட்டில் நம்ம பட்டாசு வெடிச்சோன்னா அப்படி தானே பண்ணுவாங்க, அதே மாதிரி இருந்ததுங்க. அழகாக அதை கேப்சர் பண்ணி எடிட் பண்ணி சூப்பராக வந்து நமக்காக அதை டெலிவரி பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு இன்றைக்கி எபிசோடு வந்து. சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருந்தாங்க, ஆனால் செம்மையாக வந்து தீபாவளி செலிப்ரேஷன் வந்து பயங்கரமாக நைட்டில் பட்டாசுலாம் போட்டு பயங்கரமாக வந்து கொண்டாடினாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா புது ட்ரெஸ்ஸு சூப்பராக வந்து போட்டு, அதில் முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா தாத்தா ஃபோட்டோகிராஃபர் ஆனது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பாட்டி வந்து பத்து வயசு எனக்கு கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறமா வந்து அன்பு வந்து வந்து பர்த்டே, அதாவது பர தீபாவளிக்கு வந்து விஷ் பண்ணது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. கங்கா வந்து அந்தந்த இடத்துல குமரன் இல்லை அப்படிங்கிறத அவங்க மிஸ் பண்ணது அழகாக இருந்துச்சு. அதுக்கு மேலே அல்டிமேட்டாக நம்ம விஜய் காவேரி சூப்பராக இருந்தாங்க. அவங்க காஸ்டியூம் ரெண்டு நைட்டுமே சரி பகல்லையும் சரி சூப்பராக இருந்துச்சு, காலையிலையும் சூப்பராக இருந்துச்சு இவங்க காஸ்டியூம் அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் வந்து காவேரி அவ்வளோ கேரிங்காக.